தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவஜனங்களே, நீங்கள் இந்த செய்தியினுடைய டாபிக்கை பார்த்திருப்பீர்கள், தலைப்பை பார்த்திருப்பீர்கள். கடைசி காலமாக இருக்கிறபடியினால் இந்த தலைப்பை நான் தெரிந்து கொண்டேன். செக்ஸை பற்றி பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்க வேண்டும், பைபிளில், அதாவது வேத புத்தகத்தில் அதை குறித்ததான பதில் என்ன என்று சொல்லி நாம் தியானிக்கப் போகிறோம். ஏன் இதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால், ஏன் இதை தியானிக்கலாம் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால், கடைசி காலத்தில் இந்த செய்தி ஒவ்வொருவருக்கும் நிச்சயம் தேவைப்படுகிறதா இருக்கிறது. அது நிமித்தமாக தான் இந்த டாபிக், அதாவது பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு செக்ஸை பற்றி எப்படி சொல்லித்தர வேண்டும் என்று கையில் எடுத்திருக்கிறேன். செக்ஸை பற்றி பிள்ளைகளுக்கு யார் முதலில் சொல்லித்தர வேண்டும் என்றால், அந்த பொறுப்பு முழுவதும் நிச்சயமாக பெற்றோர்களுக்கு மாத்திரமே, மற்றவர்களுக்கு கிடையாது. பெற்றோர்களுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று வேதாகமம் சொல்லுகிறது. இனி வரும் ஒவ்வொரு ஆலோசனைகளும், இனி நான் கொடுக்க போகிற ஒவ்வொரு பாயிண்டும் பெற்றோர்களுக்கும் வாலிபர்களுக்கும் நிச்சயம் உதவியாக இருக்கும் என்று நான் தேவனுக்குள் விசுவாசிக்கிறேன், நம்புகிறேன். முதலாவது, இதை பற்றி, இந்த செக்ஸை பற்றி நாம் பேசும்போது நிச்சயம் நாம் முதலில் அதை குறித்து சஞ்சலப்படக்கூடாது. செக்ஸ் மற்றும் பிற பொறுப்புகள் சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் பைபிளில், வேத புத்தகத்தில் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறது. இந்த விஷயங்களை பற்றி பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டும் என்று தேவன் இஸ்ரவேலுக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார், சொல்லியிருக்கிறார். வேண்டுமென்றால் ஆதாரம் தருகிறேன். உபாகமம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம், லேவியராகமம் பதினைந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் மற்றும் அதே பதினைந்தாவது அதிகாரம் பதினாறில் இருந்து பத்தொன்பது வரை நீங்கள் பாருங்கள். செக்ஸ் மற்றும் பிறப்புறுப்புகள் சம்பந்தமான விஷயங்களை பற்றி பேசும்போது அவைகளை எல்லாம் அசிங்கமானது போல் நாம் பேசக்கூடாது. அவர்களுக்கு அதை பற்றி நாம் சொல்லக்கூடாது. எப்படி சொல்ல வேண்டும் என்றால், கண்ணியமான வார்த்தைகளை, நல்ல உச்சரிப்போடு கண்ணியமான வார்த்தைகளை பயன்படுத்தி உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்ல வேண்டும். இரண்டாவது, சிறிது சிறிதாக நாம் அவர்களுக்கு சொல்லித்தர வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக அதை பற்றி நாம் அவர்களுக்கு சொல்லித்தர வேண்டும். காரணம், உங்கள் பிள்ளைகள் பருவ வயது அடைவதற்கு முன்பே செக்ஸை பற்றி அவர்களிடம் பேசுங்கள். நீங்கள் தான் பேச வேண்டும். ஆனால் ஒரே சமயத்தில் எல்லா தகவல்களையும் சொல்லாதிருங்கள். பிள்ளைகள் புரிந்து கொள்ளும் அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லித்தாருங்கள். வேண்டுமென்றால் ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை பெற்றோர்களாகிய நீங்கள் தியானியுங்கள். இரண்டாவது, பிள்ளைகள் சொல்வதை காது கொடுத்து கேளுங்கள். இரண்ட மூன்றாவது தலைப்பு, பிள்ளைகள் சொல்லுவதை காது கொடுத்து கேளுங்கள். பிள்ளைகள் திடீரென்று உங்களிடத்திலே SEX பற்றி கேள்வி கேட்டால் அல்லது அவர்கள் கேட்கும்போது நாம் எந்த சூழ்நிலையிலும் உணர்ச்சி வசப்பட்டு விடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் அவர்களை பார்த்து அவர்கள் முன்பதாக உணர்ச்சி வசப்பட்டு விடக்கூடாது. அதற்கு பதிலாக நீங்கள் நன்றாக அவர்கள் சொல்லுவதை காது கொடுத்து கேட்டு பிறகு நன்றாக யோசித்து நிதானமாக பிள்ளைகளுக்கு ஆலோசனையை கொடுங்கள். வேண்டுமென்றால் நீதிமொழிகள் பதினெட்டு பதினைந்து என்ன சொல்லுகிறது என்பதை பாருங்கள். புத்திமானுடைய மனம் அறிவை சம்பாதிக்கும் என்று சொல்லியிருக்கிறது. அப்படி என்றால் நம் பிள்ளைகள் கேட்கும் ஒவ்வொரு கேள்விகளும், அவர்கள் கேட்கும் எல்லா கேள்விகளும் உங்களுக்கு அறிவை தருகிறது. உங்களுக்கு அறிவை தருகிறது. யார் புத்தியாய் நடந்து கொள்வார்கள்? தேவனுடைய பிள்ளைகள். புத்தியாய் நடந்து கொள்ளுபவர்களுக்கு இன்னும் அறிவு பெருகும். நான்காவது, உங்கள் பிள்ளைகள் எப்போதும் உங்கள் கண்காணிப்பில் தான் இருக்க வேண்டும், வளர வேண்டும். காரணம், கடைசி காலத்தில் காம வெறியர்கள் இன்னும் அதிகமாக எழும்புவார்கள். அவர்களிடமிருந்து உங்கள் பிள்ளைகளை பாதுகாக்க நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுகிறவர்கள் எப்படியெல்லாம் நடந்து கொள்வார்கள் என்பதை முதலில் நீங்கள் பெற்றோர்களாகிய நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஒருவர், ஒரு உதாரணத்திற்கு சொல்லுகிறேன், ஒருவர் ஒருவரை நம்பலாமா அல்லது நம்பக்கூடாதா என்று தெரிந்து கொள்ளாமல் பிள்ளைகளை கவனித்துக் கொள்ள அந்த நபரை அனுமதிக்காதீர்கள், யாராக அவர்கள் இருந்தாலும். அதோடு பிள்ளைகளை அவர்கள் இஷ்டத்துக்கும் வாழ வாழ வைத்து விடாதீர்கள். காரணம், நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது பதினைந்து பெற்றோர்களாகிய நமக்கு எச்சரிக்கிறது. அதை தயவு செய்து தியானித்து பாருங்கள். காரணம், பிள்ளைகளை அவர்கள் இஷ்டத்திற்கு விட்டுவிட்டால் பெற்றோர்களாகிய உங்களுக்கு, குறிப்பாக தாய்மார்களுக்கு வெட்கமும் அவனம் அவமானமும் வந்து சேரும் என்று சொல்லி எச்சரிக்கிறது. கீழ்ப்படிதலோடு வாழ பிள்ளைகளை நீங்கள் பழக்க வேண்டும். அவர்களுக்கு அதை கற்றுக் கொடுங்கள். கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். எப்படி கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்க வேண்டும்? முதலாவது, அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படிந்து வாழ கற்றுக் கொடுங்கள். உங்களுக்கு உங்க பிள்ளைங்க கீழ்ப்படிந்து வாழ வேண்டும், கற்றுக் கொடுங்கள்.
அடுத்தது, வயதில் மூத்தவர்கள் யார் எதை சொன்னாலும் கீழ்ப்படிய வேண்டும் என்று தயவு செய்து சொல்லி தராதீர்கள். காரணம், பிள்ளைகள் தவறான மனிதர்களிடம் சிக்கிக்கொண்டால் என்ன நிலைமையாகும் என்பதை தியானித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள். தேவன் எதையெல்லாம் தப்பு, எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்லி நமக்கு கொடுத்திருக்கிறாரோ அதை யாராவது செய்ய சொல்லி அவர்களிடத்தில் சொன்னால் அதை செய்யக்கூடாது என்று கிறிஸ்தவ பெற்றோர்களே உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் தினந்தோறும் பிள்ளைகள் தேவனிடத்தில் பேசுவதற்கு, அவர்கள் ஜெபிப்பதற்கு கற்றுக் கொடுங்கள். வேத புத்தகம் படிப்பதற்கு அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். மற்ற குடும்பத்தின் சம்பவங்களை, மற்ற குடும்பத்தில் நடந்திருக்கிற காரியங்களை குறித்து பிள்ளைகள் இருக்கும் பொழுது அவர்கள் செவி கேட்க பேசாதிருங்கள். அது மாத்திரமல்ல, பெற்றோர்களாகிய நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் துயர சம்பவங்களை, கஷ்டங்களையும் குறித்து அவர்கள் இருக்கும்போது பேசாதிருங்கள். அவர்களுடைய இருதயம் உடைந்துவிடும், தவறான பாதைக்கு வழிவகுத்து விடும். அதனால் பெற்றோர்களே, தலைப்பை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். சில ஆலோசனைகளை தேவ கிருபையில் உங்களிடத்தில் பேசியிருக்கிறேன். கர்த்தர் உங்களை நல்வழியில் நடத்துவார், உங்கள் பிள்ளைகளை நல்வழியில் நடத்துவார். தேவனுடைய வருகையை நாம் ஆயத்தப்படுவோம், மற்றவர்களை ஆயத்தப்படுத்துவோம். God bless you.